ஏன் அரவிந்த் சாமி, பாப்பா ஆறடி உயரத்துல ஆஜானுபாகுவா இருக்குதே, இது எப்படி ஓகேயா?
அது பேரு ஆண்டாடு அம்பத்தூர் பார்ட்டி. ஐயாயிரம் ரூபா பரவாயில்லையா?
எது இதுக்கு ஐயாயிரம் ரூபாயா? ஏன் நீ என்ன கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்தியா இல்ல வேற எதுக்காவதா?
அறிவிக்கா உங்களுக்கு? என் கமிஷன் ஐயாயிரம் ரூபாங்க.
இப்படி விளக்கமா சொன்னா தானே எனக்கு விளங்கும்.
ஓ ஓ.
அரவிந்த் என்ன பேசுறாரு என் அருமை கணவர்?
இல்ல
ஒண்ணும் இல்ல.
முதல்ல அதை காதுல சொருகுங்க. அரவிந்த் தம்பி, இந்த என் பையனோட போட்டோ. நீ போற இடத்துல நல்ல குடும்பமா பார்த்து இதை குடு. அவன் கன்னத்துல விழுகிற குழி இருக்கே, அதுக்கே நான் நீன்னு போட்டு கொடுத்துட்டு பொண்ணு கொடுப்பாங்க.
பொறுப்பை என்கிட்ட விட்டுட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன்.
சொல்லு சொல்லு. ஏமா அலமாரியில போட்டோ வச்சிருந்தீங்க,
எந்த போட்டோப்பா?
ஏன் போட்டோமா?
அது அங்கதானே இருக்கும்.
தேடி பார்த்தன காணமே.
அந்த போட்டோ இப்போ உனக்கு எதுக்கு?
அது இந்த அமிதாப் பச்சன் குரோர்பதி நடத்துறாரு இல்லையா, அதுக்கு என் போட்டோ அனுப்பிச்சு செலக்ட் ஆனாங்கிறதுக்காக தான். என்னது
இது? உன் போட்டா
எதுக்காக இந்த போட்டோ அவர்கிட்ட கொடுத்தீங்க?
பர்ஸ்ல வச்சுக்கணும்னு பிரியப்பட்டான்.
இவ்வளவு பெரிய போட்டோவையா? ஏயா எனக்கு பொண்ணு பாக்குறதுக்காக தானே இந்த போட்டோ அவங்ககிட்ட கொடுத்தாங்க.
பிரதர், நான் வேண்டான்னு சொன்னேன். உங்க அம்மா தான் கட்டாயப்படுத்தி நல்ல பொண்ணா பாருன்னு சொன்னாங்க.
இவரு இனிமே நண்பனா அந்த வீட்டுக்கு வா, உன் தரகர் வேலைய வந்த
அப்படி புடிச்சுக்க. புரியுதா? ஏ என்ன பிடிச்சிருக்கா?
உங்களை போய் பிடிக்காம இருக்குமா?
அப்படின்னா ஒரு பாட்டு பாட.
என்ன என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க? காலையில எழுந்திருச்சு கம்பெனி திறந்து ஊதுபத்தி கொளுத்தி வச்சு வேலையா இருக்காம இப்படி பஜனை பாட்டு பாடிட்டு இருந்தா இந்த கம்பெனி எப்படா உருப்பட? எங்க சாங் ஒரு மாதிரி ரிப்பீட் பண்ணு. ஏய் ஸ்டாப். லாஸ்ட் டைம் மட்டும் பாடு.
பஜன் பஜன் கா பஜன் பஜன் கா.
போங்கடா. ஏண்டா என்ன எக்ஸ்போர்ட் கம்பெனியா இல்ல செக்ஸி படம் ஓடுற தியேட்டரா? நீங்க இப்படி கூத்தடிக்கிறத எம்டி பார்த்தா என்ன நினைப்பாரு? என்ன நினைப்பா? அவர் தான் ஒளிஞ்சு பார்த்துட்டான். இவெல்லாம் எம்டியா தம்பி பாட.
Coming coming. You call me?
யா, நீ தான் இந்த ஃபேக்டரி ஓனர். இப்படி கூத்தடிச்சிட்டு இருக்காங்க, கண்டிக்காம நீங்க பாத்து ரசிச்சிட்டு இருக்க.
Enjoying the beauty wherever it is.
Aha, American citizen அப்படியே இங்கிலீஷ் தான் பேசுவாரு. டே தமிழ்ல பேசு.
அழகு எங்கெங்க இருக்குதோ அதையெல்லாம் ரசிக்க சொல்லியிருக்காங்க.
யார் சொன்னா இது உன் கண்ணுக்கு அழகா இருக்கா? வா ரசி பாரு, கருவாட்டை கவர் பூனை ரெடி ஆகுற மாதிரி இருக்கா பாரு. இந்த மாதிரி நீ ரசிச்சிட்டு இருந்தீங்கன்னா ஃபேக்டரி டேமேஜ் ஆகிடும். அப்புறம் நீ எம்டியா இருக்க மாட்ட, எம்டி ஆகி ரோட்ல தம்பி தான் விக்கணும். உனக்கு ஒரு அத போய் விட்டுறா போடா. போடா. ஆமா, இங்க ஒருத்தர் நின்னுட்டு இருந்தானே இங்க.
ஏய் கீழே என்ன பண்ணிட்டு இருந்த?
பொறிக்கிட்டு இருக்கேன்.
பட்டன் இங்கதான் பொறுக்கணுமா? அங்க போய் பொறுக்கா போடா. வா வேலை செய்.
அது எங்களுக்கு தெரியாத. உங்க வீட்டுல நான் பத்து நாளைக்கு தங்கணும்.
என்னது, என் வீட்டுல பத்து நாள் நீ தங்க போறியா? நான் சேர்ந்தாப்புல பத்து நாள் தங்கினாலே ஜாஸ்தின்னு துரத்துறா, இதுல நீ வேறயா? அதெல்லாம் முடியாது.
ஐயோ brother brother please brother please brother please வேணாம் சொல்லாதீங்க பிரதர் ப்ளீஸ்.
ஆஹா பிரதர்னு சொல்லி சென்டிமெண்ட் போட்டு தாக்கிட்டியே. சரி, அவகிட்ட போய் ஏதாவது ஒரு பிச்சை கிட்ட போட்டு நீ தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணு.
ஆஹா thank you brother, thank you thank you thank you.
இரு, என்ன வெறும் thanks போட போற?
ஏ ஐநூறு ரூபாய் எதுக்கு?
ஒரு ஐநூறு ரூபாய் கொடு. என் பொண்டாட்டிக்கு.
சே ஐநூறு ரூபா உங்க பொண்டாட்டி போய்.
சோ நீ என்னைய நினைச்சு பேசுற?
என்ன
அவளுக்கு ஏதாவது புடிச்சது கிடைச்சது வாங்கி கொடுத்து நைஸ் பண்ணா தானே உன்னை தங்க வைப்பான்.
இதுக்கு நான் பேசாம ஹோட்டல்ல தங்கிக்கலாம்.
போ ஹோட்டல் போய் தங்கி ஐநூறு ரூபாய்க்கு பத்து நாள் எவன் ரூம் கொடுப்பான்னு பாப்போம்.
ஏய் பிரதர் பிரதர் கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க. ஐயா இந்தாங்க ஐநூறு ரூபா.
அதே ஆ ஒரு கண்டிஷன் நான் போய் டூ ஹவர்ஸ் கழிச்சு தான் நீ வரணும்.
ஆ என்ன? சரி.
அதுக்கு முன்னாடியே வந்தேன்னு வை, ரெண்டு பேரும் சேர்ந்து ரூம் தேட வேண்டியது வரும்.
ஆ இல்ல நான் பின்னாடியே வரேன். ஆ
பின்னாடியே வர்றியா? ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்குமே, நீ ஜபர்தஸ்தா வராத, அடக்கி வாசி.
நல்ல ஆளியா. Mister Ganesh brother, Mister Ganesh.
ஐயோ
No no, என்ன மேடம் விழ போனீங்க, காப்பாத்தல ரேப் ரேப்னு கத்துறீங்க?
இல்லையா, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அன்னைக்கு ஏதோ போட்டோ அனுப்பி குழப்பின, இப்ப நேரடியா கலாட்டா பண்ண வந்திருக்கியா?
என்ன தெரியும்?
போயா வெளியில.
என்ன குழப்பம், என்ன போட்டோ, என்ன சொல்றீங்க நீங்க?
இல்ல இல்ல, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீ முதல்ல போ வெளியே.
என்ன நீ வா போன்னு மரியாதை இல்லாம பேசுறீங்க? மேடம் உங்களை என் ஃப்ரெண்ட கூப்பிடுங்க.
யாரு அந்த ஸ்டூபிட் ஃபெலோ? இங்க பாரு, நீங்க போலன்னா நான் போலீஸ் கூப்பிடுவேன். போலீஸ்!
இப்ப என்ன பண்ணிட்டேன்னு போலீஸ் கூப்பிடுறீங்க நீங்க?
போயா வெளியில,
என்ன நீ வாயா போய நான் சொல்லிட்டேன் உனக்கு.
போயா வெளியில போ.
என்ன நீ ஆம்பளை பாக்குறாங்க தொட்டு பேசுற?
என்ன நீ போய் பேசுறியா? நான் அப்படிதான் பேசுவேன். என் வீட்டுக்குள்ள வந்துட்டு கையை உடைக்கிறேன், கையை உடைக்கிறேன்.
பிரபு
என்னங்க சார், இந்த பொண்ணு என்ன இன்சல்ட் பண்ணிட்டா.
என்ன இன்சல்ட் கன்சல்ட்?
இது உங்க வைஃப் தானே?
ஐயோ, ஏன் ஒய்ஃப் இங்க இருக்கா, எதுக்கு நீ சண்டை போடுற?
அப்ப இது பேய் பிசாசு
அது யாரோ, நம்ம வீடு அங்க இருக்கு. அட என்ன பண்ணி
பேய் பேய்
பூதம்.
வாப்பா.
நடந்ததே வேற, அப்புறம் பேய் ஆயிடுவேன்.
தெரியும் என்ன?
பேயா?
ஆமா, ஓடி ஓடி.
வாயா, மூஞ்ச பேய் தர்றானா இல்லையான்னு பாரு. மூஞ்ச பாரு.
என்ன அது? என்ன பேச்சு பேசுற?
அவ கிடக்கிற ரப்பர் பேட்டை, நீ போங்க பிரதர்.
செத்தா போயா, உன்ன மாதிரி நிறைய ஆளை பாத்துட்டேன்.
ஏய் வாயை தச்சு ஜாக்கிரதை.
போயா.
ஏய் ஓடி.
ஓய், குரல் கொடுக்குற வேலையில வச்சுக்காத.
ஓய்
நீ போமா, என்ன ரவுடி மாதிரி பேசுற?
ஓய், உன் ஃப்ரெண்டு கொஞ்சம் அடக்கி வை சொல்லிட்டேன்.
ஏய் நீ முதல்ல பொம்பளை அடக்கமா பேச கத்துக்க.
அட நீ போமா, போங்க பிரதர். பிரதர்
என்ன பிரதர்?
பிச்சுடுவா பிச்சு.
ஒரு நிமிஷம், அவளை ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
அட ரெண்டு ஒண்ணு மூணு ஒண்ணு போங்க.
கொஞ்ச நேரம் அவகிட்ட விட்டுருக்கலாமே, திரும்ப போச்சு.
அட வாங்க பிரதர், அவகிட்ட போய் கத்திட்டு.
ஆமா,
என்ன பிரதர் முத முதல்ல என் வீட்டுக்கு வந்து இப்படி கலாட்டா பண்றீங்க?
எல்லாம் உங்க தப்பு தான்.
என்ன என் தப்பு
இப்படி ஒரு அலிபாபா குகையில தங்கியிருக்கேன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு.
பிரதர்? நான் கொடுத்த அட்வான்ஸ்க்கு இந்த குகையே மேலு.
இங்க பாருங்க, நீங்க உள்ள போறத பாத்துருக்க, வெளியே வரத பாத்துருக்க, இப்படி மாடியில தங்கி இருக்கே சொல்லிருக்கலாம் இல்லையா?
நாளைக்கு இருந்து ஆரம்பிக்கிறேன். நான் மாடியில் தங்கிருக்கேன், நான் மாடியில் தங்கிருக்கேன்னு மைக் செட் வச்சு சொல்றேன். பிரதர், ஆறு மாசம் வாடகை பாக்கி, சத்தம் போட்டு பேசாதீங்க. வீட்டுக்காரன் ஜம்ப் பண்ணி மேல வந்தா நம்ம மூணு பேர் அவுட்ல நிக்கணும். லட்சுமண, ராம, சீதை பதினாறு வருஷம் காட்டுக்குள்ள சிட்டிய பார்க்கவே முடியாது.
என்ன பிரதர் சொல்றீங்க?
என்ன பாக்கி சொன்னா நீங்க கொடுக்க போறீங்களா?
அது அதெல்லாம் இல்ல
என்ன ஐநூறு ரூபாய் கொடுத்ததுக்கு பைசா ரோட்ல ரூம் கிடைக்கும்.
என்னது ஐநூறு ரூபாய் கொடுத்தாரா?
அது வேற யாருக்கோ கொடுத்தாரு, நீங்க போங்க. டென்ஷனா இருப்பீங்க, ஏதாவது சாப்பிட்டா சரியா போதும். ஏய், போய் ஒரு கப் காஃபி கொண்டா,
காப்பி தூள் இல்ல,
ஒரு டீ கொண்டா.
சர்க்கரை இல்ல,
சரி, ஒரு முட்டை உடச்சு போட்டு ஆம்லெட் போட்டு எடுத்துட்டு வா.
கோழி செத்து போச்சு.
கோழி எல்லாம் செத்து போகுது, நீ ஏன் உயிரோட இருக்க?
உள்ள வா சொல்றேன்.
ஏய் என்னடி, என்ன ஒரு மாதிரியா பேசிட்டு போற?
பிரதர், பிரதர் வேண்டாம் பிரதர்.
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது பிரதர்.
ஐயா சிஸ்டர், எனக்கு ஒரு டம்ளர் பச்சை தண்ணி கொடுத்தா போதும்.
ஏன் ஏன் தண்ணி கேக்குறீங்க? இப்ப நான் கேட்டதெல்லாம் இல்லையா? மொத்தமா வாங்கி போட்டிருக்கேன். இல்ல பிரதர், ஒரு விருந்தாளி வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த பொம்பளைகளை விட்டா மூஞ்சிய கோண வச்சு பேசுறது பிரதர், அதெல்லாம் என்கிட்ட நடக்காது.
அப்படிலாம் இல்லைங்க
உள்ள போனா கஞ்சி கஞ்சி காய்ச்சிருவேன் பிரதர்.
பிரதர். பிரதர் வேண்டாம் வேண்டாம் பிரதர், பிரதர் என்ன அடிச்சாதீங்க பிரதர்.
விடுங்க இன்னைக்கு. ஏய்
அச்சோ,
வெளியில என்னமோ ரொம்ப சவுண்ட் விட்டீங்க.
இல்ல, அது ஒண்ணும் சவுண்ட் இல்ல. ஃப்ரெண்டு டென்ஷனா வந்தாரு, அதே டென்ஷன் நானும் அப்படியே.
அதுக்கு என்கிட்டயே வந்தாவா?
உன்கிட்ட பந்தா பண்ண முடியுமா? நீ என் ஒய்ஃபாச்சே.
பின்ன என்ன, காஃபிய போடு, டீய போடு, முட்டைய போடுன்றீங்க. வீட்டுல இருந்தா தானே போடுறதுக்கு. வாங்குற சம்பளத்துல முக்கால் வாசி ஒயின் ஷாப்ல கொடுத்துட்டு வந்துறீங்க. மீதி பணத்துல அரிசியா கூட வாங்க முடியல. மளிகை கடைக்காரன் என்ன என் மச்சானா?
அவனையா உன் மச்சான் ஆக்குற? அறிவு குறை குறை. உன்னை பத்தி என் ஃப்ரெண்டு கிட்ட நல்ல பொண்ணுன்னு சொல்லி வேற டேமேஜ் ஆக்கியாத. சரி, ஏன் இன்னும் ரெண்டு சுட்டா கெட்டு போவியா?
சட்டையில மாவு இருந்தாலும்
அறிவு குறை குறை. இந்த ரெண்டு தோசைய அவர் ஆளை பார்த்தியல்ல, அவருக்கே பார்த்தாது. அப்புறம் நான் என்ன சாப்பிடுறது?
ரெண்டு பேரும் டிவைட் பண்ணி சாப்பிடுங்க.
ஓ, டிவை, அதாவது கப்பிய ஒன் பை டூ ஆக்குற மாதிரி சொல்றேன்.
அதேதான்.
சரி, நான் பேச வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். அந்த ரெண்டு தோசையை எடுத்து வை. அந்த தோசையை நான் என்ன பாடுபடுத்துறேன் பார். ஏய், எடுத்துடு. என்ன தோசை இது? வெரைட்டி மாதிரி சுட்டு வச்சிருக்கேன், இதை மனுஷன் மாதிரி.
ஏன் பிரதர் நல்லா பூ மாதிரி இருக்க பிரதர்.
என்னது வைங்க பிரதர், மனுஷன் சாப்பிடுவானா இதை?
என்ன
நீங்க பாக்காத தோசையா? எத்தனை பேப்பர் ரோஸ் சாப்பிட்டுருப்பீங்க. விருந்தாளி வந்து இதை சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஆகிட்டா யார் பதில் சொல்றது?
என்ன பிரதர் நீங்க சொல்ற?
இதை சாப்பிடுறதுக்கு பட்டினி கிடக்கலாம் பிரதர். எழுந்திரிங்க பிரதர், எழுந்திரிங்க பிரதர்.
அதெல்லாம் இல்ல பிரதர்.
ஏய், எடுத்து போய் வை, எடுத்து போய் உள்ள வைடி.
பிரதர் பிரதர் என்ன பிரதர் சாப்பிடலையா?
வாங்க பிரதர்.